கிலோவுக்கு மேலே வரும். 1.5 கிலோ 1.25 கிலோ வரும் எல்லாம் க்ளீன் பண்ணால். ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல் நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி. பாருங்கள், நானே க்ளீன் பண்ணி மஞ்சள் எல்லாம் நல்லா கழுவி மஞ்சள் போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. உப்பு மஞ்சள் போட்டு கலக்கி கொண்டாந்து வச்சுட்டேன். குக்கரில் தான் செய்யணும். நாட்டுக்கோழி வேகாது, எக்காரணத்து கொண்டு குக்கரில் தான் செய்யணும். சாதாவில் செஞ்சிங்கன்னா வேகாது. சில செய்யலாம், செம்ம வெயில், வெயிலுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒரு 1.5 கிலோ பக்கமாக இருக்குது, அதனால் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் அடி பிடிக்காது. நான் ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டு அடி பிடிக்காத. பெரிய வெங்காயம், வெங்காயத்துலேயே 2 வெங்காயம் நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணியாச்சு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு போடுங்க. பாருங்க, இஞ்சி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கியாச்சு. சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 20 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. பயங்கர வெயில் அடிக்குது. ஸோ நாட்டுக்கோழியெல்லாம் ரொம்ப சூடு. அதனால இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்டாதான் உடம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டாயம் வயிற்று வலிக்கும், உடம்பு சூடு பிடிச்சிக்கும். ஒரு 20 வெங்காயம் பாருங்கள், நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்ச வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வாசனை, அந்த பச்சை வாசனை போய் நமக்கு வரணும் அந்த வாசனை. அப்போ பாருங்க, 5 தக்காளி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். நாட்டுக்கோழிக்கெல்லாம் தக்காளி போடணும். மட்டனுக்கு தான் 2 தக்காளி போட்டிங்கன்னா கூட போதும். சிக்கனுக்கு கட்டாயம் அது நாட்டுக்கோழிக்கெல்லாம் நல்லா தக்காளி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி விட்டிங்கன்னா நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி போடுறதை விட இது மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். குழம்பு அப்படியே திக்காக அது ஒரு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும். கொஞ்சம் பாதி வதங்கின பின்னாடி மசாலாலாம் இதில் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும், அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கலர் மாறணும். வானல் வச்சுக்கலாம். கறி மசாலா காலி ஆயிடுச்சு. டவுன்லெல்லாம் பட்ஜெட் படி தான் எல்லாமே செஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்ல கலர் மாறி நல்லா இந்த மாதிரி ஒரு மாதிரி நல்ல கலர் வரணும். நம்ம இப்போ அந்த கறி போட்டுக்கலாம்.
நல்லா கழுவி மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மசாலா எல்லாம் போட்டு பரட்டி வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கோழி அறுத்தீங்கன்னா அது மாதிரி பரட்டி வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறியில எல்லாம் ஊறிடும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் மிளகா மசாலா தூள். நல்லா கறி வதங்கணும். நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கின பின்னாடி தான் பண்ணணும். நம்ம அதுக்குள்ளார மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, அதனால காரம் கம்மியாகவே இருக்கட்டும். 4 ஸ்பூனு மிளகாத்தூள் போடுங்க. வெறும் மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூளே. நான் வந்து கறி குழம்புக்குன்னு கடையில் இது வரைக்கும் வாங்கி கறி மசாலா, சிக்கன் மட்டன் மசாலாலாம் போட்டதே கிடையாது. வீட்டில் அரைக்கிறது தான், இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. அதே மாதிரி பிரியாணி செஞ்சால் கூட பிரியாணி பவுடர்லாம் போடுறது கிடையாது. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன் கறியில், அதனால ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த சிக்கனுக்காகவே எடுத்து போடுவேன். 2 ஸ்பூன் கரெக்டாக 2 ஸ்பூன் மேலே இருக்குது. நீங்கள் ஒரு 3 ஸ்பூனு 4 ஸ்பூன் போடுங்க. அப்போ தான் ஏன்னா கறி கொஞ்சம் நல்லா நிறையா இருக்குது, நல்லாயிருக்கும். திக்காக குழம்பு நல்லாயிருக்கும். நிறையா போட்டாதீங்க, மசாலா வாசனை அடிக்கும். பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் போடுங்க. தனியாக அரைச்சி வச்ச தனியாக. இது இந்த ஓரத்தில் அப்படியே நல்லா வதங்கிட்டு இருக்கும். அடுத்தது இது கறி மசாலா காலி ஆயிடுச்சு இல்லைங்களா, அதுக்காக இப்போ பாருங்கள் கறி மசாலா சும்மா இப்போ அரைக்கிறதுக்கு பட்டை ஒரு பெரிய பட்டை ஒரு 3 பட்டை தூள் பண்ணி போட்டுக்கோங்க. சோம்பு, லவங்கம், சோம்பு ஒரு 2 ஸ்பூன். ஏன்னா சோம்பு தான் ஜீரண சக்தி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்லா 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ஸ்லோவாக ஸ்டவ் வச்சு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குவோம். இது வறுத்து போட்டிங்கன்னா தான் அந்த வாசனை டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும். நான் அடுத்த வாரம் கறி மசாலா வறுக்க போகிறேன், ஒரு வீடியோ பண்ணுறேன். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வறுத்து வச்சு 6 மாதம் ஆகுது, நல்லா இருந்தது. நல்ல ஒரு அது போட்டாலே டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு, எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இந்த மொச்சக்கொட்டை குழம்பு, தட்டைப்பயிர் குழம்பு, இந்த மாதிரி எல்லாம் தேங்காய் அரைச்சி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் போட்டோம்னா செம்ம. பாருங்கள், ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தனியாக தூள் பண்ணது கொஞ்சம் இருக்குது, அது வேஸ்ட் பண்ண வேணாம், அதையும் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் தனியாக தான் இருந்தது. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அந்த அளவுக்கு இருக்கும் போட்டுட்டேன். அது ஒரு ஸ்பூன் வரும் அரைச்சா.
நல்லா வதங்குது, வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஃபேன் காற்றுல ஆற வைங்க, நிறைய ஆற வைக்காதீங்க. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ எல்லாம் அது போட்டாச்சு. நல்லா வதங்கின உடனே ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றலாம். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. மசாலாலாம் கலர் மாதிரி நல்லா வாசனை. தண்ணி விட்டு நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கு, பார்த்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 சொம்பு ஊற்றுங்க. தேங்காய் ஊற்றக்கூடாது. இந்த மசாலா ஐட்டம் மட்டும் ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விசில் குறைஞ்ச முன்னாடி தேங்காய் ஊற்றணும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, மசாலா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றக்கூடாது. விசில் போட்டு வச்சுட்டு கறி வெந்த பின்னாடி இறக்கி தான் தேங்காய் ஊற்றணும். எல்லாம் கோழி முட்டை வச்சுட்டு இருக்கு. ஒரு 5 விசில் கூட தேவையில்லை. 5 விசில் விடலாம், ஏன்னா அப்புறம் வேகாது. பாருங்க, இப்பயே குழம்பு எவ்வளோ திக்காக இருக்கு. அதுதான் இதெல்லாம் அரைச்சி ஊற்றுறது, வெங்காயம் இதெல்லாம். கறி நிறைய இருக்குது, அதனால மூடி போட்டாச்சு, வெயிட்டு போட்டாச்சு. 5 விசில் அடிக்கிட்டோம். தேங்காவே அரைச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, குழம்பு வேணும்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு 10 பொட்டுக்கடலை வச்சு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா குழம்பு திக்காக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். விட்டு எடுத்தாச்சு. வெந்திருக்கா பார்க்கலாம். சிக்கனு தேங்காய் ஊற்றாதே சாப்பிட்லாம் பாருங்க. அப்படியே வெறும் கொழுப்பு பாருங்க. தேங்காய், குட்டி தேங்காய், ஒரு தேங்காய். மதியம் பிரியாணி. அதனால் இப்போ காலையில் டிஃபனுக்கு கிரேவி தொட்டு சாப்பிடுவாங்க. அது வச்சுக்கலாம், போதும். நல்லா திக்காகவே இருக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். ஐ வாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி கிரேவி, தோசை, சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்குது. எது வேணாலும் சாப்பிட்லாம் வாங்க. காலையில் டிஃபன் ரெடி. டிஃபனுக்கே கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது வாசனை, அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குது. இப்போ சாப்பிட தான் போகிறேன் குழந்தைங்க.